நம்ம இப்போ எடுத்து பார்த்தோன்னா இந்த மலை கிராமங்கள்ல எல்லாம் பார்த்தாச்சுன்னா வந்து இந்த பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கான போ போக்குவரத்து வசதியே கிடையாத நிலைமையில இருக்குது. அந்த போக்குவரத்து வசதிகள் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த சாலைகள்லாம் பார்த்தாச்சுன்னா வந்து அந்த பிள்ளைங்க ஒரு ஆறு மணிக்கு மேலே அந்த நடமாட்டம் இல்லாத ஏரியாவில் போக்குறது கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி வந்து இது பண்ணலாம், க்ரியேட்டிவ் பண்ணலாம். பின்ன என்ன ஆச்சுன்னா வந்து நிறைய விஷயங்கள்னா அதுன்னா இந்த பிள்ளைங்களுக்கான வசதிகள் நிறைய இருக்குது. அதே வந்து கல்வி தான் முதல். அந்த கல்வியை முதல்ல வந்து நம்ம முதல் எடுத்தோம்னா வந்து நம்ம tamilnadu முன்னேறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கல்வி இல்லாமல் யாருமே அடிப்படையாட்டு இன்றைக்கி முன்னிலையில் போக முடியாது. அடுத்து தொழில் சார்பற்ற வாழ்க்கையிலையும் வந்து நம்ம பின்னோட்டமாக இருக்கோம். ஏன்னா தொழில் வந்து இளைஞர்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு பார்த்தாச்சுன்னா ஒரு என்ஜினியரிங் படிக்க வந்து கூலி வேலைக்கு போகிற மாதிரி ஒரு நிலைமையிலெல்லாம் இருக்காங்க. அது வந்து அதுக்கான ஒரு இது வந்து நம்முடைய கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வசதிகள் ஏற்பாடு பண்ணலாம். அது இந்த பட்ஜெட் தாக்கல்லே அது கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கான ஒரு தொழிற்சாலைகள் வந்து அவங்க இது பண்ணி கண்டிப்பாக வந்து முயற்சியை பண்ணதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்க எடுக்கலாம். அப்படி பாமர மக்கள், அந்த பாமர மக்களுக்கான ஒரு அடிப்படை வசதிகள் சொல்லிட்டு நிறைய வசதிகள் இருக்குது. அது சொல்லுவாங்க, இந்த ஓட்டு வசதியில் செய்து தரோம், அப்படி அது செய்வோம் இது செய்வோம். அதை விட மேலான வசதிகள் இருக்குது. விவசாயத்தை முன்னோட்டமாக நம்ம கொண்டு போக முடியும். விவசாயம் இல்லாமல் நம்ம நாடுகள் அழிந்துட்டு இருக்கு. அதை முன்னோட்டமாக கொண்டு போகும் நமக்கு வாய்ப்புகள். விவசாயம் முன்னோட்டு போகலைன்னா நம்ம பாரம்பரியம் அழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அதிகமாக இருக்குது. நம்ம விவசாயம் எவ்வளோ முன்னோட்டமாக போகுதோ அதுக்கு நம்ம நாடு எல்லாமே வந்து செழிப்பாக தான் வளரும்.